உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஏசாயா 49:16, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. தேவன் இந்த வசனம் தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. தேவன் கண்ணு முன்னாடி உங்க பாதுகாப்பு இருக்குது. உங்க பாதுகாப்பு தேவன் கண்ணு முன்னாடி இருக்குது. அவர் உள்ளங்கையில உங்களை வரைஞ்சி வச்சிருக்காரு. அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? எக்கச்சக்க பாதுகாப்பு உங்களுக்கும் உங்கள் வேலைக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கும் இருக்குதுங்க. அப்புறம் ஏங்க பயப்படுறீங்க? பயப்படாதீங்க, சரிங்களா? பாதுகாப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் விஷயத்தை பொறுத்தவரை பாதுகாப்பு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அவர் கண்ணு முன்னாடி தான் நம்முடைய மதில் சுவர் இருக்குது, நம்ம காம்பவுண்ட் வால் இருக்குது. அவருடைய கண்ணு முன்னாடி தான் உங்கள் பிள்ளைங்க இருக்கிறாங்க. அவர் கண் முன்னாடி தான் உங்கள் வேலை இருக்குது. அவர் கண்ணு முன்னாடி தான் உங்கள் தொழில் இருக்குது, உங்கள் ஃபேமிலி இருக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க. பாதுகாப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்மளும் பூமியில் தானேங்க இருக்கோம். எல்லா மனுஷங்க முன்னாடி தான் இருக்கோம். யாருக்காவது நம்மளை தெரியுமா இந்த பூமியில்? அல்லது நம்ம தெருவுலையாவது நம்மளை தெரிஞ்சவங்க இருக்காங்களா? நம்ம பேர் தெரியுமா யாருக்காவது நம்ம தெருவில்? ஆனால் நம்ம தேவன் என்ன பண்ணுறாரு பாருங்க, அவ்வளோ அன்பா கரிசனையாக அவருடைய நம்மளுடைய பாதுகாப்பை அவர் கண்ணு முன்னாடி நிறுத்தி வச்சிருக்காரு. பரலோகத்தில் உள்ள தேவன் என்ன பண்ணியிருக்காரு? அவர் கையில் உங்களை வரைஞ்சி வச்சிருக்காரு. நீங்கள் உங்கள் கையை பாருங்களேன், நீங்கள் வரைஞ்சி வச்சிருக்கீங்க? வரைஞ்சி வைக்கல, கரெக்டா? நம்ம வரைஞ்சி வைக்கல, ஆனால் தேவன் நம்மளை வரைஞ்சி வச்சிருக்காரே, பார்த்துக்கோங்க. அவர் நம்ம வரைஞ்சி வைக்கலனா கூட தேவன் நம்மளை வரைஞ்சி வச்சிருக்காரு. அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருங்க உங்களுக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க. தேவன் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, நீங்கள் உதாசீனப்படுத்திட்டு போயிடாதீங்க. அவரை நீங்கள் அசட்டை பண்ணிடாதீங்க. உங்கள் குடும்பம் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதாங்க? இல்லை இல்லை, கண்டுக்குதா? உங்கள் வேலையில் எல்லாரும் உங்களை கண்டுக்கிறாங்களா? முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? உங்கள் பிள்ளைங்க உங்கள் சொந்தக்காரங்க உங்களை கண்டுக்கிறாங்களா? முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? ஆனால் நம் தேவன் இருக்காங்களா, தேவாதி தேவன், பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு எல்லா விஷயத்துலேயும், சரிங்களா? அதனால் அவரை உதாசீனம் படுத்திடாதீங்க, சரிங்களா? நம்ம எவ்வளோ பெரிய பிரச்சனை நமக்கு பக்கத்தில் இருந்தாலும் பயப்படாதீங்க. எவ்வளோ பெரிய ஆபத்தோ, எவ்வளோ பெரிய வியாதியோ, வறுமையோ, எவ்வளோ வேணால் இருந்துட்டு போட்டோம், ஆனால் பாதுகாப்பு உங்கள் பக்கத்தில் தான் இருக்குது. பாதுகாப்பு உங்களுக்கு தான் கொடுப்பாரு. சரிங்களா? ஐயோ என் பக்கத்தில் எதெல்லாம் நிற்குது, நின்றுட்டு போட்டுமே. தேவன் கண்ணு முன்னாடி தான் நீங்கள் நிற்கிறீங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தான் அதிகமான பாதுகாப்பு தேவனால் கொடுக்கப்படுது. நீங்கள் பிரச்சனைகளோடு குடுத்தனம் பண்ணால் கூட, அதுங்க பக்கத்துலேயே நின்னா கூட உங்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு. உங்கள் பிரச்சனைகள் உங்களை வந்து ஒன்றும் செய்ய முடியாது, கிட்ட கூட நெருங்க முடியாது. நீங்களே பாருங்களேன், மொர்தெகாய் பக்கத்தில் பெரிய ஆபத்தை கொண்டு நிறுத்தி வச்சான் அந்த நாட்டு மந்திரி. 50 முழம் தூக்கு மரத்தை கொண்டு பக்கத்தில் நிறுத்தி வச்சான். ஆனால் அந்த ஆமான் மந்திரி ஆபத்தை கொண்டு பக்கத்தில் நிறுத்தி வைக்க முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஆனால் மொர்தெகாயை சாவடிக்க முடிஞ்சிச்சா? அவனை தாக்க முடிஞ்சிச்சா? முடியல, சுத்தமாக முடியல. மொர்தெகாயை தாக்க முடியல. ஏன்னா மொர்தெகாய் வந்து தேவனுடைய பாதுகாப்பின் கீழ் இருந்தான். அதனால் நம்ம மந்திரியால் ஒன்றும் செய்ய முடியல. அவனை பாதுகாப்பு, அவனுடைய, அதாவது அந்த நாட்டு பெரிய மந்திரி ஆமானுங்க, அவனை பாதுகாப்பதற்காக அந்த ராஜா கூட முன் வரலையே, அந்த ராஜா கூட கைவிட்டார். ஆனால் தேவன் ஒரு சாதாரண காவலாளி மொர்தெகாயை காப்பாற்ற முன் வந்தார். முன்னுக்கு வந்து காப்பாற்றி விட்டார். பாதுகாப்பு அதிகமாக கொடுக்கப்படுது, உங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது தேவனால். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. எல்லாப்பா உங்கள் பிள்ளைங்க எல்லாமே வந்திருக்கு, எல்லாருமே வந்திருக்காங்க பா. உங்கள் பிள்ளைங்க அவங்களுக்கு பாதுகாப்பு குறைச்சலாக இருக்குதுன்னு நினச்சி கவலைப்படுறாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை பத்திரமா பாதுகாத்து கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. நன்றி அப்பா. உள்ளங்கையில் வரைஞ்சி வச்சுருக்கீங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக, பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்கப்பா. அந்த தீ எரிக்கிற இடத்துலலாம் எங்களால் போய் வாழ முடியாது. பரலோகத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்படுறோம்ப்பா. தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா.
கழுவப்படாத பாவங்களை உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க சாமி. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க. அதற்காகவே இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் மதிய வானத்தில் உங்களை பார்க்க பறந்து வருவோம், உங்களை சந்திக்க வருவோம். அந்த வாய்ப்பை நாங்கள் நழுவ விட்டுடக்கூடாதுப்பா. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. பரிசுத்தமாக வாழ்றது ஒரு மனிதனால் கூடாது. தயவு செய்து அதற்கு உங்கள் உதவி தான் தேவைப்படுதுப்பா. 7 வருடம் அந்த கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. பேய் நடத்தும் ஆட்சியிலெல்லாம் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க, 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க பா. அந்த காலத்தில் வரணும், நாங்கள் உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம் பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.